Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatric Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாதம் மகர ராசி பலன்கள். காலம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது முதல் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால ராசி பலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஒன்று பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. முதலில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கான கோச்சார நிலைகளை கூறிவிடுகின்றேன். ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரய சனியாக இருந்து ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே உங்களுடைய பாக்கிய சத்துருஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம்தான். இந்த மாதத்திலே புதன் இரண்டு முறை பெயர்ச்சியாகிறார். ஒன்று இருபது ஒன்று பத்தொம்போது அன்று தனுசிலிருந்து மகரத்திற்கு வருகிறார். இது ஒரு நல்ல காலம். கேட்ட இடத்திலிருந்து கேட்ட அளவுக்கு உங்களுக்கு பொருள் உதவி கிடைக்கும். நீங்கள் கொடுத்த இடத்திலிருந்து பணம் கேட்டால் உடனே அவர்கள் உங்களுக்கு தருவார்கள். இந்த நல்ல பலன். மீண்டும் அந்த புதன் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மகரத்தை விட்டு கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதுவும் நல்ல காலம்தான். உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் தைரிய வீர ஸ்தானத்தில் அமர்ந்து தைரிய வீரத்தை தருகின்றார். அந்த மூன்றுக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து மூணு குடையவனும் ப பதினொன்று குடையவனும் பரிவர்த்தனை ஆகிறார்கள். இந்த பரிவர்த்தனை என்பது முயற்சிகளின் மூலம் லாபத்தை ஈட்டுவதும் லாபத்தின் மூலம் முயற்சிகளை ஈட்டுவதும் ஆகும்.
மேலும் வந்து இது ஒரு உபஜயஸ்தானம். ஆக உங்களுடைய வெற்றி, ஜெயம் என்றால் வெற்றி பெறுவதற்கு கூடுதல் சக்தியை தரக்கூடிய ஸ்தானங்கள் என்று பெயர், அதுதான் உபஜயம். மேலும் நாலாம் இடம் தாய் ஸ்தானத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். ஏழாம் இடத்திலே ரா வந்து ராகு வீற்றிருக்கிறார். அந்த ஏழுக்கு அதிபதி நான்கில் இருக்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு அனுப்புவதற்கான எஜுகேஷன் லோன் வந்து யாராவது ட்ரை செய்திருந்தால் அந்த எஜுகேஷன் லோன் இப்போது கிடைத்துவிடும். தொழிலில் வளர்ச்சியும் ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு தொழிலை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். காரணம், உங்களுடைய பத்து கோடியில் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து அங்கே சுபகிரகங்களான குருவோடு சேர்க்கை பெற்றது. என்னதான் அவர் உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக இருந்தாலும் அடிப்படையில் அவருடைய சுபகாரகத்துவம் பெற்றவர். அதனால் இரண்டு வகையான தொழில் ஒரே நேரத்தில் ஆரம்பிப்பதற்கான அதிகாரம் வரும். இவ்வளவு நாள் நமக்கு பத்தில் குரு இருந்து பதவி பறிப்போனது ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் முதல் பதினெட்டு அக்டோபர் வரை என்று ஏங்கியவர்களுக்கு டபுள் ப்ரொமோஷனே கிடைத்துவிடும். இப்படிப்பட்ட நல்ல பலன்கள் எல்லாம் இந்த மகர ராசிக்கு இந்த தை மாதத்தில் ஏற்பட போகிறது. சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும். அந்த நாட்களிலே எந்த விதமான சுபகாரியம் ஈடுபடாமல் உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அன்றைய நாள் தான் உங்களுடைய மனம் வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. அதனால் பல விபரீதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்காக தான் மாதம் மாதம் அது தரப்படுகிறது. பிறகு பணம் வரும் நாட்கள் தான் பணம் வரும். அதனால் அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திடமாக வாழலாம் என்பதற்காகத்தான் தரப்படுகிறது. அதனால் அதற்கு பெயர் தான் ஜோதிடம். உங்களுடைய ஞானத்தால் வருவதை முன் தெரிந்து திடமாக வாழ்வது. இப்படி பல பெயர்கள் உண்டு ஜோதிடத்திற்கு. அதில் இதுவும் ஒரு அர்த்தம். ஆக இந்த மாதத்தினுடைய கோல்சார் அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது பதினொன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இரண்டு கிரகம், மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம் ஒரு கிரகம் இருப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் எல்லாம் நூற்றுக்கு எழுபது சதவீதம் உங்களுக்கு வந்து வெற்றி தரும் என்பதில் ஐயம் வேண்டாம். இதுதான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கான இந்த ஒரு மாதமான தை மாதத்திற்கான ராசி பலன்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது.
அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.